She was அந்த அம்மா கொண்டு போகிறாங்க. கர்த்தர் அந்த ராஜா கண்களிலே தயவு கிடைக்க செய்கிறார். சிந்திக்கலாமே, என்ன எப்படி அது நடந்திருக்கும்? ஆண்டவரே, என் வாழ்க்கை அப்படி மாத்துங்க ஆண்டவரே, எனக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்கணும், எனக்கு உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கணும். எத்தனை பெரிய பாக்கியம் இல்லை இந்த அம்மாவுடைய லைஃப்ல அந்த பாக்கியத்துக்குள்ள போறாங்க. வாசிங்கம்மா.
ராஜா சகல ஸ்திரீகளைப் பார்க்கிலும் எஸ்தேர் மேல் அன்பு வைத்தான்.
ம்
சகல கன்னிகளைப் பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமுகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது.
ம்
ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவள் சிரசின்மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
நல்ல இந்த நேரத்தில் யோசிக்கலாம். தகப்பன் தாய் இல்லாத ஒரு அநாத பிள்ளை எஸ்தர். 127 ப்ராவின்ஸ்க்கு ராஜாத்தியாக மாற கர்த்தர் செய்வாரையானால் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உண்மை உறுதியா பாருங்க. எப்பவுமே இந்த யூத ஜனங்கள் வந்து கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள். கர்த்தருடைய தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி காட் லார்டுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. நீங்கள் யூதர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அந்த வார்த்தை காடுன்னு சொல்கிறது கூட நம்ம தகுதி இல்லை. ஏன்னா 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அதானே சொல்லிருக்கு, என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. அவங்க அது கூட செய்யணும், அவ்வளோ பயம் தேவனுக்கு. அந்த பரிசுத்த ஜனம், ஏன்னா தேவனால் முத்தரிக்கப்பட்ட ஜனம். அவங்க முற்பிதாவாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபிடத்துல உடன்படிக்கை கர்த்தர் பண்ணியிருக்கிறார். உன்னை ஆசீர்வதித்து உன் மூலியமா ராஜாக்களை உருவாக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். One of the blessing. இந்த அம்மா ஒரு அனாதை, ஹெரிடிட்ரியில் வரும் ராஜ்யபாரம். இவருடைய தகப்பன் ராஜாவா இருந்து இந்த அம்மா ராஜாத்தி, அந்த மாதிரி இல்லை. இந்த அம்மா அடிமையாக போய் அந்த ஊருக்குள்ள கர்த்தருடைய தயவு ராஜா கண்களிலே கிடைத்து கர்த்தர் அங்க அதிசயத்தை செய்கிறார்.
அந்த அம்மாவை பியூரிஃபை பண்ணி அந்த ராஜா கிட்ட போகும்போது அநேக பெண்கள் இருந்த போதிலும் அந்த ராஜாவுடைய கண் எஸ்தர் ராஜாத்தி மேலே தான் பட்டது. தன்னுடைய கிரவுன் எடுத்து பட்டத்து ராணி வஸ்தியுடைய ஸ்தானத்தில் உட்கார வச்சு ராணி ஆக்குறாங்க. தேவஜனமே, இன்னைக்கு நம்ம யோசிக்கணும், என் வாழ்க்கையில் நான் கர்த்தருக்கு நான் முதலிடம் கொடுக்குறேன்னா? இந்த புத்தகத்தில் நான் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இந்த புத்தகத்தில் ஒரு இடத்துல கூட தேவன், கர்த்தர், ஆண்டவர் என்ற வார்த்தையே கிடையாது. It's a pure historical book. சரித்திரபூர்வமான எழுதப்பட்ட ஒரு புத்தகம். ஒரு யூத சாம்ராஜ்யத்தை அழிக்கணும்னு எழும்பின கட்டத்தில் எவ்விதமாக தேவன் பிஹைண்ட், அதாவது ஸ்ட்ரெயிட்டாகவே பண்ணலை, மறைமுகமாக கர்த்தர் எவ்விதமாக தன்னுடைய ஜனங்களை காக்கிறவர் என்பதை இந்த வேதத்தில் நம்ம படி. அதுக்குண்டான ஆளை கொண்டு வந்து ஆயத்தப்படுத்தி அந்த ஸ்தானத்தில் வைத்து கர்த்தர் காரியங்களை நடப்பிக்கிறாருன்னா, awesome God, awesome God is a father. அதை நினைக்கும் போது நம்ம ஆண்டவரை துதிக்காமல் இருக்கவே முடியாது. என் வாழ்க்கையில் சொல்லுங்க ஒவ்வொருத்தரும், என் வாழ்க்கையில் தேவனே அசாதாரணமான காரியத்தை செய்யுங்கப்பா, என்னால் என் மூலியமாக உங்க நாமம் மகிமைப்படணும். பாருங்க,
அப்பொழுது ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தரினிமித்தம் ஒரு பெரிய விருந்து செய்து நாடுகளுக்கு சலகரணை உண்டாக்கி ராஜஸ்திதிக்குத் தக்க வெகுமானங்களையும் கொடுத்தான்.
கர்த்தர் எஸ்தர் உடைய லைஃப்பில் ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் கொண்டு வருகிறார். இப்போ நோ மோர் ஒரு அடிமை பெண்ணாகிய எஸ்தர்ன்றது கிடையாது. இப்போ அவங்க என்னவா இருக்கிறாங்கன்னா ராஜாத்தியுடைய ஸ்தானத்தில் கர்த்தர் கொண்டு வருகிறார். இப்போ இந்த ஸ்தானம் ஏற்படுத்தின மாத்திரத்தில் ராஜாவுக்கு மிகுந்த சந்தோஷம். Then comes ஒரு பெரிய விருந்து அந்த இடத்துல ராஜா ஏற்படுத்துறார். வாசிக்கலாம்.
அப்பொழுது ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தரினிமித்தம் ஒரு பெரிய விருந்து செய்து நாடுகளுக்கு சலக்கரணை உண்டாக்கி ராஜஸ்திதிக்குத்தக்க வெகுமானங்களை கொடுத்தான். இரண்டாந்தரம் கன்னிகைகள் சேர்க்கப்படும்போது மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருந்தான். எஸ்தர் மொர்தெகாய் தனக்கு கற்பித்திருக்கிறபடி தன் பூர்வோத்தரத்தையும் தன் குலத்தையும் தெரிவிக்காதிருந்தாள். எஸ்தர் மொர்தெகாய் இடத்திலே வளரும்போது அவன் சொற்கேட்டு நடந்தது போல இப்பொழுதும் அவன் சொற்கேட்டு நடந்து வந்தாள்.
சொற்கேட்டு நடந்து வந்தாளுன்னா அதில் ஆம்பிளிஃபைட் வேர்ஷனில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, Esther obeyed Mordecai's command to fear God and to execute his commands. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை சின்ன வயதிலிருந்தே மொர்தெகாய் எஸ்தருக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தார். அந்த தெய்வ பயத்தினால தான் இந்த ஸ்திரீ ஆகிய எஸ்தர் வளர்ந்து இந்த ஸ்தானத்துக்கு வர்றதுக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ராஜா ஒரு பெரிய விருந்து வச்சிருக்காங்க. கீழ்ப்படிதல் அடுத்த ஒரு குணம் எஸ்தரத்துல கண்டது. தேவனுக்கு பயப்படுகிற பயமும் கீழ்ப்படிதல். பெரியவங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்காங்க. அவங்க சொல்லி கொடுத்த யாவையும் தங்கள் வாழ்க்கையில எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு நம் பிள்ளைகளுக்கும் பெற்றோராகிய நாம் சொல்லி கொடுக்க வேண்டிய கர்த்தருடைய வழி. பெற்றவங்க என்னென்னமோ சொல்லி கொடுக்குறாங்க இந்த காலத்துல, அது கிடையாது. தேவனுடைய வழியில சொல்லி கொடுக்கணும். நீ உட்காரும் போதும், ஏந்திரிக்கும் போதும், நடக்கும் போதும், படுக்கையில படுத்திருக்கும் போது கூட கர்த்தருடைய வசனத்தை சொல்லிக்கணும். எடுக்கலாம், அந்த வசனத்தை எடுக்கலாம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
ஃபஸ்ட்டு நமக்குள்ள தேவன் மேல அன்பு இருக்கணும். அந்த அன்பாகப்பட்டது நமக்குள்ள எப்படி இருக்கணும்னா, தேவனுக்கு முதலிடம் கொடுக்கணுன்ற ஒரு உணர்வுக்குள்ள நம்ம வருவோம். அது ஆட்டோமேட்டிக்காக தெய்வ பயத்துக்குள்ள வரும். ஐயோ, ஆண்டவருக்கு பிரியமில்லாத நான் செய்ய மாட்டேன், ஆண்டவருக்கு பிரியமில்லாததை நான் செய்ய மாட்டேன். ஏன்னா அவரை நான் வந்து ஹர்ட் பண்ணிடுவேன். நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவங்கள ஹர்ட் பண்ண மாட்டோம், அவங்களுக்கு ஏற்றபடி நடப்போம். அதுதான் இங்கே தெய்வ வசனம் சொல்லுது. உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும், புதிய ஏற்பாடுல முழு பலத்தோடும் சொல்லியிருக்கிறார், நீ அன்பு கூறுவாயாக. அப்போ ஆட்டோமேட்டிக்கா தெய்வ பயம், தேவனுக்கு பிரியமானது எதுன்றது நம்ம கற்றுக்கொள்வோம். அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து.
இதுதாங்க முக்கியமானது. இன்றைக்கு பெற்றோர்களாகிய நாம் நம்ம பிள்ளைங்களுக்கு கருத்தா போதிக்கிறோமா? நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு வேர்ல்டில் பிள்ளைங்க கையில் கேட்ஜெட்ஸை கொடுத்துட்டு அவங்க இஷ்டப்படி நடந்துட்டு இருக்காங்க. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கலையே. நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் போகும்போது, தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது எங்கள் கையில் வேத புத்தகம் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா, you carry the word of God when you are young, when you are old the word of God will carry you through. இன்னைக்கு தெய்வ வசனம் தான் இந்த வயதில் எங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் தங்க பிள்ளைகளுக்கு இதை சொல்லி கொடுத்துருக்காங்க? தெய்வ உன் ஆலயத்துக்கு நீ போகும்போது முதலாவது வேதம் இல்லையே கையில், பைபிளில் என்ன மொபைலில் இருக்கே, நான் என்னத்துக்கு பைபிள் தூக்கிட்டு வரணும்? இதுதான் இன்னைக்கு ஜெனரேஷன் ஓடின்னு இருக்கு. கர்த்தர் என்ன சொல்ல, உன் பிள்ளைகளுக்கு கருத்தா போதி, வாலிபனே உன் வாலிப பிராயத்துல உன் சிருஷ்டிகரை நினை, நீ முதிர் வயதாகும் போது. இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேனே, எங்க ப்ரேயர் குரூப்ல ஒரு அம்மா இருக்காங்க. ரொம்ப அழகா தெய்வ வசனத்தை வாசிக்கிற தாய் அந்த அம்மா. ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு, கண் பார்வை போயிடுச்சு. அவங்க இன்னைக்கு துக்கப்படுறாங்க. நான் அன்னைக்கே நான் மனப்பாடம் பண்ணியிருந்தேன்னா இந்த வசனம் ஆட்டோமேட்டிக்காக நான் மனப்பாடமாக நான் சொல்லியிருப்பேனே, இன்னைக்கு கண்ணு தெரியாமல் போச்சு எனக்கு. நினைக்கலாம் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்னு, அவங்களுடைய சுச்சுவேஷன் is operation பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
இந்த நாட்களிலே நீ பலனாய் இருக்கும்போது, நீ சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு நீ இருக்கும்போது, தெய்வ வசனத்துக்குள்ள நீ நிறைஞ்சி நிறைஞ்சி காணப்படும் போது ஒரு நாள் வரும், வேதம் உன் கையில நீ எடுக்கணும்னு நினைச்சாலும் எடுக்க முடியாத நாட்கள் வரும். உன் மனதில் இருக்கிற வசனத்தை நீ சொல்ல முடியா, நீ ஆயத்தமா இருக்கணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், எத்தனையோ கம்யூனிஸ்ட் தேசங்களிலே வேதம் கிடையாது. அவர்கள் மனப்பாடமா பண்ணி வச்சிருக்கிற வசனங்கள் தான். இன்னைக்கு என்ன வசனம் சொல்லுது? உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி. யார் கொடுத்திருக்கா? தேவன் கொடுத்திருக்க கட்டளை. உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்கிறியா? இன்னொரு வசனம் இருக்கு, நீ வேதத்தை நீ மறந்த, ஆகையால் உன் பிள்ளைங்களை நான் மறந்துடுவேன்றார் ஆண்டவர். ஆண்டவர் பிள்ளைகளை மறந்தா வாழ்க்கை என்ன ஆகும்? தெய்வ ஜனமே, நம் அதிக ஜாக்கிரதையா நம்ம காக்கிறது மாத்திரமல்லாமல் பின்வரும் சந்ததிக்கு நம்ம ஒரு மாதிரியா இருக்கணும்.